R K P உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் இருபத்தேழு நாட்களே உள்ளது இந்த இருபத்தஞ்சு கோடி பரிசை வெல்ல. நம்ம கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்க போடுற வீடியோஸ் எதுவுமே எங்களுக்கு வர மாட்டேங்குது, நீங்க எப்போ வீடியோ போடுறீங்கன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும், நீங்களும் பார்க்கலாம். வாங்க இருபத்தஞ்சு கோடியை பற்றி முழு விவரத்தையும் பார்க்கலாம். P R one nought five இதோட டிராயிங். இதில் மொத்தம் பத்து சீரியல் கொடுத்துருக்காங்க. T A, T B, T C, T D, T E, T G, T H, T J, T K, T L. இதோட குலுக்கல் தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ரெண்டு மணிக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இருபத்தஞ்சு கோடி ஒரு நபருக்கு, செகண்ட் ப்ரைஸ் ஒரு கோடி இருபது நபருக்கு, தேர்டு ப்ரைஸ் ஐம்பது லட்சம் இருபது நபருக்கு, ஃபோர்த்து ப்ரைஸ் அஞ்சு லட்சம் பத்து நபருக்கு, ஃபிஃப்த்து ப்ரைஸ் ரெண்டு லட்சம் பத்து நபருக்கு, சிக்ஸ்த்து ப்ரைஸ் ஐயாயிரம் லாஸ்ட் ஃபோர் டிஜிட் ஐம்பத்தி நாலாயிரம் நபர்களுக்கு, செவன்த்து ப்ரைஸ் ரெண்டாயிரம் லாஸ்ட் ஃபோர் டிஜிட் எண்பத்தி ஓராயிரம் நபர்களுக்கு, எயித்து ப்ரைஸ் ஆயிரம் லாஸ்ட் ஃபோர் டிஜிட் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு நபருக்கு, நைன்த்து ப்ரைஸ் ஐநூறு லாஸ்ட் ஃபோர் டிஜிட் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி நானூறு நபர்களுக்கு. இப்படி கோடி முதல் நூறு வரையிலான பரிசுகளை வெல்லும் இந்த பரிசு சீட்டின் விலை வெறும் ஐநூறு ரூபாய் மட்டுமே. இப்படி பல பரிசுகளை கேரளா கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றின ஏதேனும் சந்தேகம் இருந்தால் ஸ்கிரீனில் தெரியும் நமது ஏஜென்சிக்கு தொடர்பு கொள்ளும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை R K P lottery agency உங்களின் பிரியா.